சார் வணக்கம் சார்.
என்னப்பா விஷயம்?
சார் என்ன பார்த்து பேசுங்க சார்.
எங்கேயோ கேட்ட குரலா இருக்கே.
அது மூஞ்சியை பார்த்தா தான் தெரியும்.
ஜீவா, என்னடா சொல்லாமலாம் வந்துட்ட? வா உட்கார் உட்கார்.
அப்புறம்
என்னடா இப்படி சஸ்பென்ஸா வந்து நிக்கிற?
சும்மா ஒரு ஷாக் கொடுக்கலாம் தான்.
உனக்கு அதான வேலையே. சரி, இப்போ அப்படியே ஜாலியா வந்தியா இல்ல ஜோலியா வந்தியா?
ரெண்டுத்துக்கும் தான்.
அதானே பார்த்தேன். ஆமா, எங்க உன்னோட ஜோடியை காணோம்?
அவளா ரெசார்ட்ல இருக்கா.
ரெசார்ட்டா? எந்த ரெசார்ட்டு?
Raj India resort.
ஏய், ராஜ் இந்தியா ரெசார்ட்டா? அங்கேயா?
ஏன் அங்க ஏதாவது பிரச்சனையா?
டேய், அதை சுத்தி ஃபுல்லா டெட் பாடி விழுகிறதான பிரச்சனையே.
அப்போ டெத்து எப்படி விழுதுன்னு கண்டுபிடிச்சிருவோம்.
ஆமணக்கு தோட்டத்தில பூமணக்க வந்த முல்ல ஆறு வச்ச முள்ளு தச்சி சீரு கெட்டு போனதென்ன?
ஜோசியரே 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 ஜோசியரே, நில்லுங்க நில்லுங்க ஜோசியரே, சொன்னா கேளுங்க, நில்லுங்க ஜோசியரே. ஐயோ ஜோசியரே ஜோசியரே ஜோசியரே, நில்லுங்க ஜோசியரே, நில்லுங்க நில்லுங்க. போறீங்களே ஜோசியரே, நில்லுங்க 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 நில்லுங்க.
ஏய் இரியா இரியா இரியா. ஏயா, உனக்கு என்ன மூளைகளை உணங்கி போச்சா? இந்த ஆளு ஜோசியன்னு சொல்லி நம்ம ரெண்டு நல்லா தானே வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ஆமா, நான் எங்கயா வெட்ட வந்தேன்?
அப்புறம் எதுக்கு அருவாள் தூக்கிட்டு வெட்ட வர்ற?
மரத்தை வெட்டிக்கிட்டே இருந்தேன். ஜோசியர் சொன்னதெல்லாம் நடந்தது. அவருக்கு காணிக்க கொடுக்கலான்னு ஜோசியரே ஜோசியரேன்னு கூப்பிட்டேன். அவர் நிற்காம ஓடினாரு. அவரை துரத்திக்கிட்டே நான் ஓடியாந்தேன்.
ஒருவேளை இவர் காதுல இவர் தலையை காணிக்கையா கொடுக்கறதா விழுந்திருக்குமோ? இந்த பாருங்க, உங்களை யாரும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. நீங்க சொன்னதெல்லாம் நடந்துச்சு. நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். அதனால வண்டியில ஏறுங்க. உங்களை எப்படி கவனிக்கணுமோ அப்படி கவனிச்சிருவோம்.
வேண்டாம் ஐயா, இதுவரை என்ன கவனிச்சது போதும். நான் பொதுச்சத்து, நான் எந்த அளவையும் பொழைச்சிக்கிட்டு ஆளை விடுங்கடா ஐயா.
ஜோசியரே ஜோசியரே,
ஏப்பா, இது வரைக்கும் அவர் குறி சொல்லிட்டு இருந்தாரு. இனிமே நமக்கு யார் குறி சொல்லுவா?
இன்னும் 2 நாள் போரு.
ஊரை விட்டே ஓடிடுறேங்கிறியா?
அதோ தெரிது பாருங்க, அதெல்லாம் கிராமம் தான். நீங்க ஏதாவது பிடிக்கணும்னா அங்கதான் போய் படம் பிடிக்கணும்.
அப்படியா? நல்லதா இருக்கு.
இந்த பாருங்க, இந்த பக்கம் தெரியுது பாருங்க, அந்த பக்கம்லாம் போயிடாதீங்க, நிறைய பைசன் இருக்கும், மெச்சு கொன்னுடும்.
ஒரு இடம் கூட விட மாட்டீங்க போல ரெண்டு பேரும்.
ஆமா சார், ஸ்டில் எடுத்துட்டு இருக்கேன் சார்.
ஆ, என்ன சார் நீங்க டைரக்டரு? என்ன கலர் கலரா எடுங்க சார். ஏ எடுங்க சார். ஆ இப்படி எடுங்க சார். ஆ இந்த போஸ்ட்ல எடுங்க சார். என்ன எடுக்க மாதிரியே தெரியல. அடி கொய்யால, பாவம் அந்த பொண்ணு ட்ரெஸ் வாங்க காசு இல்லாம கஷ்டப்படுது. கிண்டல் பண்ற நீ. நீங்க ஒன்றும் தப்பா எடுத்தாதீங்க மேடம், அவன் இதெல்லாம் பார்த்ததே இல்லை. அவன் நல்லவன் தான், ஆனா கொஞ்சம் லூசு. இது பொட்டல் காடுங்க, இங்க ஒண்ணுமே கிடையாது. அதோ தெரிஞ்சு பாருங்க ஒரு மொட்டை பாறை, அங்க சூப்பர் சூப்பர் இடம்லாம் இருக்கு. வரீங்களா? கூட்டு போறேன். ஆ வாங்க போலாம். இவர் ஒரு டைரக்டரு, நம்ம ஊரை பத்தி படம் எடுக்கிறதுக்காக வந்திருக்காரு.
வணக்கம் சார்.
ஏதோ கேட்கணுங்கிறாரு, உங்களுக்கு தெரிஞ்சது ஏதாவது சொல்லுங்க.
இந்த ரெசார்ட்டை சுத்தி நிறைய சாவு நடக்குதுன்னு சொன்னாங்க. அந்த சாவு காரணம் சூரன் சாமி தான் சொல்றாங்களே, உண்மையா?
ஓ அப்படியா?
ஆ சரி சரி, நீ கிளம்பு, நீ கிளம்புங்க. ஏன் சார் இதெல்லாம் உங்களுக்கு கேட்க சொன்னாங்களா? என்ன சார் நீங்கள் வேற? ஆ சரி வாங்க, எல்லாரும் அந்த பக்கம் போகலாம்.